ஸ்தலம் அப்படிம்பாங்க. அது என்ன சாமி திருப்பதி பெருமாளை ஏழு மலை மேலே உட்காந்துருக்கிறாரு. உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கும். மனம் அப்படின்றது ஒரு குரங்கு. மனம் அப்படின்றது இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டராக இருக்கட்டும், அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டராக இருக்கட்டும், ஃப்ராக்ஷன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படின்னாக்க மனோகாரகன். நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதன்படி தான் செயல்பாடுகள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா மூளை, எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா மூளை, பராக் ஒபாமாவுக்கும் நரேந்திர மோடிக்கும் எப்படிங்க? ஆனால் யார் மாற்றி யோசிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. மனோகாரகன் நீச்சம் அடைஞ்சவங்க இந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டோம்னாக்க.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா தான் இருக்கார். இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே இருபத்தெட்டு வருஷத்துக்கும் மேலே. இவர்கிட்ட இன்னைக்கு நவ கிரகங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். நமஸ்காரம் சார்.
Bakthi Prime YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ரொம்ப நல்லது சார். அதுக்கப்புறம் எண்ணங்களுடைய அதிபதியான சந்திர பகவான், இவர் வந்து எப்படி வழிபடணும், முறைகள் என்ன சார்?
சந்திரன் அப்படின்னாக்கல மனோகாரகன்மா.
ம்.
இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம எண்ணெல்லாம் அமெரிக்கா, ஐரோப்பா அங்கே அங்கேன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கும். மனம் அப்படின்றது ஒரு குரங்கு.
ம்.
மனம் அப்படின்றது இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டராக இருக்கட்டும், அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டராக இருக்கட்டும், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் மாறும். ஒருத்தனுடைய செயல்பாடுகள் அவனுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு. அதுக்கு அதிபதி மனோகாரகன். இந்த மனோகாரகன் நம்மளை எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, திருப்பதி பெருமாளை சந்திரனுடைய ஸ்தலம் அப்படிம்பாங்க. அது என்ன சாமி திருப்பதி பெருமாளை ஏழு மலை மேலே உட்காந்துருக்கிறாரு. ஏழு மலையில் உட்காந்துருந்தாலும் அவருக்கு எப்போதுமே வேர்க்கும்மா. நமக்கு அங்கே போனால் தன்னை அறியாமலே குளிரில் தட தடங்கும், அவருக்கு அப்படியே வேர்க்கும். அவர் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? திருப்பதி போனால் திருப்பம் வரும்.
ஆமாம்,
திருப்பம் அப்படின்னாக்க மனோகாரகன். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதன்படி தான் செயல்பாடுகள். நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அது போல தான் முன்னேற்றம். உங்களுக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா மூளை, எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா மூளை, பராக் ஒபாமாவுக்கும் நரேந்திர மோடிக்கும் எப்படிங்க? ஆனால் யார் மாற்றி யோசிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கக்கூடியவங்க.
கண்டிப்பா.
அப்போ அப்படி ஏற்பட்ட சந்திரனோட ஸ்தலம். இந்த திருப்பதிக்கு போகிறதுக்கும் ஒரு ஃபார்மல் இருக்குது. அந்த ஃபார்ம் படி போனோம்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஃபஸ்ட்டு போன விட்டு கீழே உள்ள தாயாருடைய சன்னதி பத்மாவதி தாயார்.
ம்.
அதுக்கடுத்து கீழே திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள். மூணாவது மேலே ஏறி வராக சுவாமி.
ம்.
அந்த வராக சுவாமி தான் திருப்பதி பெருமாளுக்கு இடம் கொடுத்தவரே.
வராகசாமி, நாலாவதாக பெருமாள். இந்த முறைப்படி போனோம்னாக்க கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டா? முன்னேற்றம் உண்டு. அதை தவிர தமிழ்நாட்டிலேயே ஒரு சந்திரனுக்கு ஸ்தலம் இருக்குமா? கும்பகோணம் பக்கத்தில் திருவையாறு பக்கத்தில் திங்களூர், அந்த இடத்துக்கு பேரே திங்களூர். அது சந்திரனுடைய ஸ்தலம். அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சந்திர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிக்கணும். யாரு? சந்திரன் நீச்சம் அடைஞ்சவங்க. சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய இடம் விருச்சிகம். விருச்சிகத்தில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், கேட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இவங்களுக்கு சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. மனோகாரகன் நீச்சம் அடைஞ்சவங்க இந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி உறுதியாக வெற்றி உறுதியுமா.